வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா விளார் பைபாஸ்க்கு இன்பிட்வீன் கேப்பில் ஒரு 1000 சதுரடியில் இரண்டு மனைகள்ங்க. 1100 ரூபா வந்து விலை சொல்கிறாங்க. ரொம்ப நியரஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பூச்சந்தையிலேருந்து ரொம்ப நியரஸ்ட்டாக ஒரு 10-15 நிமிஷத்தில் வந்துடலாங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நியரஸ்ட்டான ஒரு லொக்கேஷன் அது. பைபாஸு, பட்டுக்கோட்டை பைபாஸ் ரோடும் ரொம்ப பக்கங்க. ஒரு 1100 ரூபாயில் வந்து ஒரு 1000 சதுரடியில் வந்து அந்த பிளாட்லாம் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு பிளாட் இருக்குது. நான் ரெண்டு பிளாட்டை காட்டுறேன். இதில் என்ன சிறப்புன்னு சொன்னால், ஒரு 30 லட்சத்தில் வீடு கட்டுறவங்களுக்கு அது ஒரு ஏற்ற இடங்க. நீங்கள் மேக்ஸிமம் அதில் லோனும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. அதிகபட்ச லோனும் வாங்கிக்கலாம். வந்து இடத்த உங்களுக்கு காட்டுறேன். இது எல்லாமே பிள்ளையார்பட்டிலையும் ஒரு ரெண்டு லொக்கேஷன் போட்டிருக்காங்க. அதுவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு கேட்ட இடம். உடனே வீடு கட்டி குடி போகலாம். எல்லாமே தார் ரோடு ஃபேஸிங்லேயே இருக்குங்க. ஸ்ட்ரீட்குள்ளே தாங்க, வீட்டு மனை தாங்க, கமர்ஷியல் கிடையாது. இது இல்லாமல் ஒரு கமர்ஷியல், செமி கமர்ஷியல் பிளாட் ஒன்று இருக்குது. A to பிக்கு பின்னாடி செமி கமர்ஷியல். அது சதுரடி பார்த்திங்கன்னா ஒரு 3500 ரூபா சொல்கிறாங்க. அதை நான் காட்டல. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வாங்க. 22க்கு 50. இது வடக்கு பார்த்தது.
நான் இங்கே சூறாவோட்டை கிணறு.
30 அடி ரோடு பார்த்திங்கன்னா 1000 சதுரடி தெற்கு பார்த்தது. வரிசை வீடுகள்லாம் இருக்கும். இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டிங்க. அந்த கயிறு போர்டு வாரியத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு 7-8 பிளாட்டை தாண்டி வருங்க. 40க்கு 60, கிழக்கு பார்த்தது. விலை 1400 ரூவாங்க. இதுவும் அதே பிள்ளையார்பட்டியில் தாங்க. 40க்கு 60, கார்னர் பிளாட். இந்த மாதிரி தார் ரோடு. ஒன்று இரநூறாங்க. 1200 ரூவா சொல்கிறாங்களாம். நிறைய வீடுகள்லாம் நிறையா இருக்கும்.